இதுவா அஸ்தினாபுரத்தின்
லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க.
இருளோடு இருக்கிறது. மாபெரும் ராஜாத்தி ராஜர்களும் எண்ணான்கு வாத்தியங்களும் விரதங்களும் ஒலிக்கும் இந்த நற்சபை இப்படி விரிச்சோடி கிடக்கிறது. இது வெண்ண அதிசயமோ ஏ சபை தன்னில் இருக்குமா மன்னவர் வாய் திறவாமல் இருப்பது இது வெண்ண அதிசயமோ. இது என்ன விந்தை? குதூகலமாக இருக்கக்கூடிய இந்த நாடே விரிச்சோடி இருக்கிறது. மன்னனுடைய சபை மாபெரும் குருபெரியோர்களும் மாபெரும் ராஜாத்தி ராஜர்களும் நிறைந்த இச்சபை எண்ணான்கு வாத்தியங்கள் முழக்கம் செய்யும் இந்த நற்பெரும் அவை இப்படி விரிச்சோடி இருளோடி கிடக்கிறது. இது யாருடைய கட்டாக இருக்கிறது? மதுவை உண்ட மாகடம் மதை போல் இருக்குதையோ சதிசை சகுனி சூதோ இது ரீதியோ வையோ. குரங்கு குணம் படைத்த சகுனியின் கட்டாக இருக்குமா? ஓர் குரங்கானது கல்லில் மரத்தின் மேல் ஏறி கல்லை குடித்து விடுமா? அந்த கல்லின் வழக்கத்தாலே தவறி பூனக்கிரஞ்சல் புதாரிலே விழுந்து விட்டால் அதை குடித்ததோ மது என்று சொல்லக்கூடிய கல் அதுவே ஏற்கனவே சேஷ்டையிலே மிகுந்ததாகும். இன்னும் அந்த பூனக்கிரிஞ்சல் புதாரிலே எழுந்து அது இன்னும் என்ன சேஷ்டைகள் செய்கிறதோ அதைவிட அநேக சேஷ்டைகளை கொண்ட காந்தார அதிபராக விளங்கும் சகுனியின் கட்டாக இருக்குமா? தம்பி என்னும் பொல்லாம் துர்சாசனின் கட்டோ தமையன் வரிசை கர்ணன் தான் மனதிடே திட்டோம். துரியோதன மகாராஜாவின் வழக்கை போன்று விளங்கும் துர்சாசனுடைய கட்டாக இருக்குமா? அங்க நாட்டு மன்னன் கர்ண மகாராஜாவுடைய கட்டாக இருக்குமா? இது யாருடைய கட்டாக இருக்கலாம்?
வீராதி வீரரானே வேந்தற்கு இதுவோ நீதி, வினவி வந்தவரை வரவழைத்த சேதி தெரிந்து வைத்தால் அல்லவோ திரிந்து விடும் கியாதி. திருடனை தேல் கொட்டிய கதை போலாச்சுது என் விதி. ஒருவன் திருடச் சென்ற இடத்திலே தேனானது கொட்டி விடுகிறதா? அந்த தேனானது கொட்டிய உடனே அவன் திருடச் சென்றதை பார்ப்பானா அல்லது அந்த தேல் கொட்டிய பாதையை பொறுப்பானா? அங்கே யாவருக்கும் தெரியாமல் வர வேண்டும் என்பதை நினைப்பானோ? அவன் என்ன எண்ணங்கள் எண்ணினானோ அதை போன்று இந்த அஸ்தினாபுரம் தூதாக அவையிலே வருகின்ற போது யாவரும் வாய் திறவாமல் இருக்கிறார்களே, இது யாருடைய கட்டாக இருக்கலாம்? சித்திர சேரன் கையில் சிக்குப்பட்ட வலிப்போ செழிக்கு வீராடன் மாட்டை துரத்தி விட்டு சலிப்போ. மெத்துர பந்து சேனை இருக்கின்றது மலைப்போ வேகமாலாவும் கொலு மண்டபத்தின் தொழி. ஓர் சமயத்திலே சித்திர சேனன் கரத்திலே அடிப்பட்ட வலிப்பாக இருக்குமா? பிராடனுடைய மாட்டை திருப்புகின்ற போது அர்ஜுனன் கொடுத்த அடியினால் அந்த வலிப்பாக இருக்குமா? அல்லது மேகம் அளவிலே நமக்கு ஆளிகை இருக்கிறது என்று ஓர் மம்மதியாக இருக்குமா? ஒருவரும் எம்முடன் வாய் திறவாமல் இருக்கிறார்களே, இது வெண்ணங்காதிசயமோ. மருவும் மல்லிகை முல்லை மாந்தர்கள் சூழும் சோலை மலர்தடம் சூழ்கலவை மாநகர் திருமலை. கலவையிலே எழுந்தருளுக்கக்கூடிய கரிவரதனாக விளங்கும் ஆண்டவனே பாண்டவருக்காக வருந்தி தூதாக வருகிறாரே என்று இவ்வாறு செய்திருப்பார்களா?
14 இருக்குது.
ஐவருக்காக பரிந்து வந்து விட்டார் என்று கண்ணனே வருகிறாரே என்று அச்சங்கொண்டு தூரியல் ஆஹா,
ஐயா,
ஐவருக்காக பரிந்து கண்ணபிரானே தூதாக வந்துவிட்டாரு என்று துரியோதன மகாராஜா அச்சத்தினால் இவ்வாறு
ஆமாம் ஆமாம், ஒருவேளை அச்சம் கொண்டிருப்பாரா?
அச்சம் கொண்டிருப்பாரா?
அச்சம் கொண்டிருப்பாரா என்று ஒன்றுமே புரியவில்லையே. ஆமாங்க ஐயா, யார் பேசினாலும் நமக்கு என்ன, பேசாமல் போனால் நமக்கு என்ன? ஆண்டவர் நன்றாக வாழ வேண்டும், அதற்காக புரிந்து
நான் வந்த வேலை முடிய வேண்டும், இதுதானே என் கட்டளை.
முடிய வேண்டும். ஆமாங்க
அதுவும் நான் போறாது.
ஜெயம் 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 ஜெயம். என்ன புன்னை கிராமத்தை வாபருத்தியா நீர்வளா நிலவலா கோவலா வருத்தி. என்ன புன்னை கிராமத்தை வாபருத்தி நமது நாடக ரசிகர், நமது கட்டைக்கூத்து ரசிகராக வழங்கக்கூடிய இன்னும் வெங்கடேசன் ஐயா அவர்கள், இன்னும் வெங்கடேசன் ஐயா அவர்கள் என்னுடைய கம்பெனிக்காக 501 ரூபாய் வழங்கியிருக்கிறார். ஜெயம் ஜெயம் ஜெயம்.
அருமையாகவே ஐவர்கள் தூதாக அனுப்பிவிட்டார் மாயனை என்று அச்சம் கொண்டு விட்டான் போலும்.
என்று அச்சம் கொண்டு நடுங்கியிருப்பார்.
நான் வந்த வேலை இன்று முடிய வேண்டும்.
முடிய வேண்டும்.
அது செவ்வர முடிய வேண்டுமேயானால் நான் யாரை காண வேண்டும்?
ஆமா
மன்னனை காண வேண்டும்.
ஆமாங்க, பாருங்கள் ஐயா.
செல்லலாமே. ஐயா துரியோதனா
ரவி பிள்ளை
ஐயா துரியோதனா
ஐயா,
யாரு வந்தது?
ஒண்ணும் தெரியலங்க.
குரல் கேக்குதா?
கேக்குதா? இதுல வருதா?
நாத்தோட்டமா ஒரு நாத்து வருது.
என்னத்தா?
அது அப்புறம் பாத்துக்கிறேன் நானு.
சரி சரி சரி.
சரி, யாரு வருது மட்டும் பாரு.
ஒரு வாரம் என்னுடன் பேசாமல் இளவாயுகம் வளைவா.
இங்கே இருக்கும் விதம் இன்னதென்று இளம்புவீர்களையா. ஐயா துரியோதன மகாராஜரே,
ஐயா சேவம் தானா?
சேமம்தானே?
ஜெயம் ஜெயம். இன்னும் புன்னை கிராமத்தை வாய்மறிந்து ரவி பிள்ளை வாசு பிள்ளை இருவரும் வருகன சேர்ந்து எங்களுடைய கம்பெனிக்காக
ஆமா ஆமா, ரெண்டு பேரும் ஒண்ணா இல்ல. ரவி பிள்ளை 50 ரூபாய், வாசு பிள்ளை 21 ரூபாய்,
51 ரூபாய், இன்னும் 21 ரூபாய், இன்னும்
20 ரூபாய் சேர்ந்து 72 ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க.
101 ரூபாய் வழங்கியிருக்கிறார்.
இன்னும் துட்டு கொடுக்குறவங்களாம் கொடுக்கலாம்.
ஏய் டேய் டேய் பேசுக்கார பையா, துட்டு கேட்காத தானே வரும்.
ஜெயம் ஜெயம். ஏங்க கொடுக்குறோம் கொடுக்கலாம்னு சொல்றேன்.
அவசரமாய் அவசரமாய் வந்த காரியம் அரியா கூத்து.
அங்க பாக்காதீங்களா?
ஆட்டையும் ஆட்டையும் காட்டு ஓட்டு காட்டு ஆட்டையும் ஆட்டையும் காட்டு அச்சவையன் முன்னே அச்சவையன் முன்னே தூர பசங்க கை நீட்டு கையில போச்சு.
பாத்து ஓய் ஓய்.
இன்னும் நெல்வாய் கண்டிகை கிராமத்தை வாய்மறிந்து பரந்தாமன் அவர்கள், இன்னும் பரந்தாமன் அவர்கள் எங்க கம்பெனி ஆசிரியராக இருக்கக்கூடிய சிறுவஞ்சிப்பட்டு சீதாராமாசிரியருக்காக 51 ரூபாயும், இதோ துரியனாக நடிக்கக்கூடிய மணிகண்டர் அவர்களுக்காக 51 ரூபாய் வழங்கியிருக்கிறார். ஜெயம் ஜெயம்.
என்னடாச்சு?
அதுதான் நான் அப்பயே சொன்னேன், ஒரு பாட்டி போய் சாப்பிடு, அதுக்கு மேல நீ தாங்க மாட்ட, நம்ம அஜித் மாதிரியே பாட்டி போய் சாப்பிடுன்னு.
பாட்டி பையன் டேய் எதுக்கு வாங்கி வருது?
சரக்கு எதுக்கு?
பச்சை பால் இவர் புடிச்சு தள்ளு பாரு.
ஆமா ஆ கருப்பு.
இந்த ஆளு ஒரு கருப்பு, இந்த ஆள் கையில் வச்சுக்கிறான் பாரு புல்லாங்குயில், அது ஒரு கருப்பு.
ஆமா புல்லாங்குழல் புல்லாங்குழல், அது ஒரு கருப்பு.
தோலை தச்சு காலைல போடுறோமே அதுவும் கருப்பு.
அது செருப்பு, அதுவும் கருப்பு.
இந்த ஆள் ரொம்ப நாள் வெறுப்பு.
வெறுப்பு.
செருப்பு.
இந்த ஆளு புடிச்சு வெளியே தள்ளு மாதிரி அடிது ஒரே இடம் வரும்.
ஐயோ அதுவே மேலுங்க, நீ கிட்ட வந்தா ஒரு கட்டாயனா அடிக்குது.
பரவாமா நாத்து இங்க வந்து
ஜெயம் ஜெயம். இன்னும் கீழ்வெங்கடாபுரம் கிராம பரிச்சே இன்னும் பார்த்தசாரதி அமரர், இன்னும் பார்த்தசாரதி அமரராக வழங்கக்கூடியவர் இதோ என்னுடைய கம்பெனிக்காக 101 ரூபாய் வழங்கியிருக்கிறார். ஜெயம் ஜெயம். இன்னும் சொன்னீங்க. இன்னும் தாமோதர பிள்ளை அவர்கள், இன்னும் கீழ்வெங்கடாபுரம் கிராமம் தாமோதர பிள்ளை அவர்கள் இதோ எங்கள் கம்பெனியுடைய ஆசிரியர் வழங்கக்கூடிய சிறுவஞ்சிப்பட்டு சீதாராமாசிற்காக 51 ரூபாயும், இதோ துரியனாக நடிக்கக்கூடிய மணிகண்டன் அவர்களுக்காக 51 ரூபாய் வழங்கியிருக்கிறார்.
ம்
ஜெயம் ஜெயம்.
மீதியா?
மீதி கம்பெனி.
யோ மாமா, ஒரு அஸ்தாப சபைக்கு போறோமே, வரும்போது எத்தனையோ ஏறி கோலம் கூட்டம் மடு எத்தனையோ இருக்குது.
ஆமா. எவ்வளோ இருக்குதுங்க?
எங்கன்னா குளிச்சுட்டு வாயானா இந்த ஆடு பேச அப்படியே நீட்டா பண்ணிட்டுக்கிறாயா.
குளிச்சுட்டு வான்னா ஐயோ
அடியில் வர்ற இடம் வரப்போயோ எது வந்துக்கிற?
அடிக்கிட்டுங்க.
கலகம் ஒன்றுவான் இல்லை வந்த மரண
போயா போயா
போயா உக்கால போ போ.
டேய் டேய், என்ன கத்துறீங்க?
ஏ அடிச்சு விடு அடிச்சு விடு, போ போ போ.
மாமா, நீங்க கரகத்துக்கு வரவில்லையா மாமா?
வரல
இல்லையே மருமகனே,
வாருங்க வாருங்கள் மாமா.
பாருங்க சின்ன மாமனாரே.
மாமா அமருங்க மாமா. டேய், அந்த சென்னு ஓட்டத்துல ஓட்டம்.
ஐயா நானே அடிச்சு போடுறேங்க, எதுவும் கிடைக்க மாட்டேங்குது அடிக்கிறதுக்கு.
டேய் டேய் இரு இரு. டேய் மாமா, நீங்கள் கழகத்துக்கு வரவில்லையா?
இல்லையே.
இரு மாமா. வா வா, எங்க மாமா ஜவ்வாது வாசனை வீசுது வர்ற.
நக்கி எடுத்துட்டு
இல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இரநூறு ரூபாய் அடிக்குதுன்னாரு.
டேய், அதுக்கு முன்னாடி இடம் மறுப்பு அடிச்சுன்னு சொன்னேன்.
ஆமா.
ஆனா இப்போ ஜவ்வாது கோங்கு மந்தாரம் சொல்லக்கூடிய மலர்கள் எல்லாம் வாசம் கம கமக்குது மாமா.
ஆ பச்சை பால் என்ன ஐயா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பச்சை பால் என்ன?
அது சும்மா விடவா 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 சும்மா சும்மா அதெல்லாம்.
கிளியார் என்ன? சோற்று என்ன? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படி சொன்னேன்.
அது ராஜா ராஜா அப்படியும் பேசுவாரு, ராஜா இப்படியும் பேசுவாரு.
ஆ ராஜா வாயிலையும் சாப்பிடுவாரு. அது இல்ல அப்படி இல்ல இல்ல ராஜா சோறு துண்ணுவாரு. இல்ல
ஏய் மாமா, நீங்க கரகத்துக்கு வரவில்லையா மாமா?
கழகத்துக்கு வருவேன். வாய், நீ பேசுனதெல்லாம் மறந்துட்டேன்.
மாமா நீ யாருயோ?
அடுத்த கட்டம் என்ன?
ஏடா எங்க சின்ன மாமனாரா?
ஆ அடப்பா ஐயா.
நான் இவங்க அண்ணன் போன நான் கட்டிங்கிறேன்.
ஆஹா ஆ அதான் புத்தி இல்லைன்னு சொல்ற பத்தியா?
நான் எந்த வீட்டு மறுப்புல, நான் எடி முடியா மறுப்புல.
அவரு புத்தி இல்லைன்னு பத்தியா?
மாமா, நீங்கள் எதற்காக வந்திருக்கிறீர்?
அன்று காட்டில் போற
காட்டில் போன
5 ஆறாடும் ஒரு பெண்ணாடும்.
இரு மாமா. டேய்,
டேய் மதக்கார நித்து
அதான்
எங்க ராஜாவை பாடுறேன்னா அடிச்சு நடறான் தொம்மு தொம்முன்னு.
டேய், அதான் அந்த பேச்சு வந்து அவங்களுக்கு மட்டும் தான் தகுமே.
என்னங்க என்ன சொன்னாரு?
எவ்வளவு சுலுவாசனா இருப்பார்.
என்னன்னு
அன்று காட்டில் போன
அன்று காட்டில் போன 5 ஆணாடு ஒரே ஒரு பெண்ணாடு.
5 ஆணாடு ஒரு பெண்ணாடு. அது எப்படி ஏண்டா
எப்படிங்க? ஆமா
பெண்ணாடு இருக்கலாம், ஒரு ஆணாடு இருக்கலாம், அது இனம் 20 ஆகும்.
5 பொம்பளை ஆடு இருக்கலாம், ஒரே ஒரு ஆண் ஆடு இருக்கலாம். இன விருத்தியாகும், அபிவிருத்தி ஆகும். 6 மணி, 6 மணி
இன விருத்தி ஆகும்.
இன விருத்தி ஆகும், அது அபிவிருத்தி ஆகுங்க. 1 2 3.
டேய்,
ஐயா முடிஞ்சிச்சு வா.
சபையார்களே, இன்னும் சூரிய பகவானால் கொடுக்க பத்த அட்சய பாத்திரம் கொண்டு வருகிறார்.
இன்னும் சிறிது நேரத்தில் அதுவா?
இன்னும் டேய் குட்டியா, இவனா எல்லார்கிட்டும் போய் காசு வாங்கிடுவா, அட்சய பாத்திரம் பெற்று வாங்கி வா போ.
ஏண்டா 5 ஆண் ஆடு ஒரு பெண் ஆடு, அது 5 பெண் ஆடு இருக்கலாம்.
ஆ ஆமாங்க ஆமாங்க. Silence silence silence. ஆமாங்க, 5 ஆணாடு இருந்தால்
சரி சரி, இப்ப என்னாச்சு மாமா? அந்த ஆடுங்க,
நான் இன்னும் அங்கே தான் இருக்கிறீங்களா?
அந்த ஆடுகள் என்ன ஆச்சு
அது அட்டை இடமில்லாமல் ஒன்றை இடமில்லாமல் உபராமம் என்று சொல்லக்கூடிய பட்டியலை விடுத்து வந்திருக்கிறேன்.
மாமா? யோ, இன்னமும் இந்த ரெண்டாம் கட்ட போய் போசிக்கிறேன் இந்த காலத்துல.
ஐயா
என்ன செய்யலாம்?
அதாங்க ஐயா, ஆடு
ஏண்டா அந்த ஆடு வந்து இருக்குது இடம் இல்லையா?
ஆடு மேகத்துக்கு இடம் இல்லையா சொல்லியிருந்தா?
நீ என்ன சொல்லி இருந்த இந்த நெமிலிய ஒரு
ஆமாங்க.
எவ்வளவு பட்டா போட்டு கொடுத்திருப்பேன், அது எனக்கு தெரியுமே.
100 ஏக்கரா உன் தலைமையில எழுதிட்டு போ மாமா. நானு இப்ப வந்துக்கிறியா மாமா?
அதெல்லாம் அன்று காட்டில் போய் ஆண்டவர் கிட்ட நாட்டில் பேர் பாதியார்
யோ, இது மாமா.
கருதுகிற இவர் தூதாக அனுப்பினர் கட்ட.